Hi friends, welcome back to Vasantha Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பிரதோஷம். அதுவும் இல்லாத நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் தாங்க இன்றைக்கி. அதோட விளாக் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் வீட்டிற்காலையும் எழுந்துச்சு நிலவாசலில் பெருக்கி கோலம்லாம் போட்டேன். வெளியே இருக்கிற விநாயகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பூஜைலாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு, நந்திக்கு, அம்மா தாயார் மதுரை மீனாட்சி அம்மாவுக்கும் விநாயகருக்கும் பால் அபிஷேகம், பால், தயிர், பன்னீர் 3 அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை ரூமும் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி மதுரையிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தாங்க. அந்த நாள் வருடத்துக்கு ஒரு முறை மீனாட்சி அம்மாவுக்கு திருமண நாள் அன்று தாங்க நம்மளும் வீட்டில் திருமாங்கல்யம் கயிறு வந்து நான் வந்து எப்போவுமே மீனாட்சி அம்மா கல்யாண நாள் அன்றைக்கி தாங்க நானும் திருமாங்கல்யம் மாற்றிப்பேன். முன்கூட்டியே எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8:55க்கு மீனாட்சி அம்மாவுக்கு திருக்கல்யாணம் நடந்தது. அந்த நேரத்துக்கு நானும் என்னுடைய மாமா கையால் திருமாங்கல்யத்தை கட்டிக்கினேன். கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குங்குமம்லாம் வச்சு விட்டார். வச்சு விட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்மளுடைய பெண்கள் எப்போவுமே சுமங்கலி பெண்கள் கயிறு மாற்றுற நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மா திருக்கல்யாணம் அன்று நம்ம மாங்கல்யம் கயிறு மாற்றுறது மிகவும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் அன்றைக்கே நானும் மாங்கல்யம் கயிறு மாற்றிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜைலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்போவுமே நான் சித்திரை மாதம் மீனாட்சி அம்மா திருக்கல்யாணம் அன்றைக்கி தாங்க நானும் மாங்கல்ய கயிறு மாற்றிக்குவேன். வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம மாங்கல்யம் கயிறு மாற்றுவோம். அதனால் நானும் மீனாட்சி அம்மாவுக்கு திருக்கல்யாணம் அப்போ தான் நானும் கயிறு மாற்றிக்குவேன். அதுக்கப்புறம் வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி பிரசாதமாக பார்த்தீங்கன்னா பாலும் முந்திரி பருப்பும் சக்கரை பொங்கல் தாங்க வச்சுருந்தேன் பிரசாதமாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சிவபெருமானையும் மீனாட்சி அம்மா தாயாரையும் நான் ஒரு 5 நிமிஷமாக நான் அப்படியே பார்த்துட்டு அவங்கள ரசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா அவங்க இன்றைக்கி 2 பேருக்குமே இன்றைக்கி திருக்கல்யாணம் நடந்ததுனால புது கல்யாணம் மாப்பிள்ளன்ற மாரி அவங்கள நான் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமா கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி குங்குமம் வச்சுக்கிட்டேன் நெத்தியில். எப்போவுமே நம்மளுடைய கணவர்கிட்ட காலில் ஆசீர்வாதம் வாங்கி குங்குமம் அவங்க கையால் நம்ம வச்சுக்கணுங்க. நீங்களும் இது போல் யாரெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பூஜைலாம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் அதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நானும் வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அவரும் சாப்பிட்டு அவரும் கடைக்கு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நானும் வீட்டில் இருந்த வேலைலாம் கொஞ்சம் முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு என்னுடைய தங்கச்சிக்கு நெக்ஸ்ட் மந்த் கல்யாணங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சேரீ எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா பட்டு சேரீ தான் எடுக்கிறதுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அப்புறம் சாரியும் செலெக்ஷன்லாம் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு வழியாக சேரீ செலெக்ஷன் பண்ணி எடுத்து வச்சு முடிச்சிட்டு பிறகு அதுக்கப்புறமா அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி வந்தோங்க. இப்போ அடிக்கிற வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்பவே முடியல. அதனால் எப்போவுமே எல்லாருமே வீட்டில் பசங்களுக்கும் எல்லாருமே ஏதாவது ஜூஸ் போட்டு, லெமன் ஜூஸாவது போட்டு பசங்களுக்கு கொடுங்க, அதுதான் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறமா நானும் ஈவினிங் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரதோஷன்றதுனால சிவன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தேன். அங்கேயும் பூஜை, சிவன் பெருமானுக்கு தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே இருக்கிற நாகலிங்கத்துக்கு தீபம்லாம் ஏற்றிட்டு அங்கே பூஜை வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வீட்டுக்கு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.